இயேசுவில் அன்புக்குரியவர்களே, ஒரு சில வார்த்தைகள் ரத்தின சுருக்கமாக குருத்துவம் என்றால் என்ன என்பதை ஒரு சில வார்த்தைகள் கூற விருப்பப்படுகின்றேன். ஒரு குருவானவர் அழைக்கப்படுகின்ற பொழுது அவர் இயேசுவாக தன் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் இயேசு முதல் முதல் விரும்புகின்றார். உங்களுடைய வாக்கை அங்கே பார்க்குறப்போ, பணி வாழ்வில் பலியாகிட இயேசு தன் பணி வாழ்வில் தான் தன்னை பலி கொடுத்தார். நீங்களும் அது ஒரு கோணத்தை சுட்டி காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் வாழ்க்கை பார்க்கின்ற போது எல்லா நிறைய இருக்கின்றது அவரை பற்றி சொல்வதற்கு. சுருக்கமாக கிறிஸ்து ஜெபத்திற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார். அவர் தேவையான நேரங்கள் எல்லாம் ஜெபத்தில் செலவழித்தார். இரவெல்லாம் கூட செலவழித்தார். அவர் தன் திருத்தூதர்களும் இந்த ஜெபத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை அவர் தெளிவாக அவர்களுக்கு உணர்த்துகின்றார். காரணம் என்னவென்றால், இந்த ஜெபம் என்பது நம்மையும் இறைவனையும் ஒன்றிணைக்கின்றது. அது வெறும் ஒரு மனதில் உள்ள ஒரு கற்பனை அல்ல, உள்ளத்தில் இருக்கும் ஒரு அனுபவமாக மாற வேண்டும். இந்த இறை அனுபவம் குருக்களுக்கு இல்லை என்றால் அவர்கள் குருத்துவத்திலே இன்னும் முதிர்ச்சி அடையவில்லை என்றுதான் பொருள். எனவே முதல் நிலை, நீங்கள் சிறப்பாக நீங்கள் இயேசுவோடு செலவிட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் செலவழிப்பீங்க. அதில் நான் எவ்வளவு தூரம் நான் இயேசுவாக மாறி இருக்கின்றேன் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலில் ஒரு குணத்தை எடுத்து பார்க்கின்ற போது, இயேசு எப்பொழுதும் என்ன செய்து கொண்டிருந்தார்? அதிக முக்கியத்துவம் கொடுத்தது ஜெபத்திற்காக. அவருக்கு சில சமயங்களில் நேரம் இல்லாத பொழுது இரவு முழுவதும் மலைக்கு சென்று தனியாக இறைவனிடம் ஜெபித்தார். ஜெபம் என்பது அவர் வாழ்க்கையில் ஒரு உயிர் மீட்சாக இருந்தது. அது மட்டுமல்ல, இந்த ஜெபம் என்பது பல செயல்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருந்தது. நம்ம கட்டடம் கட்டுறப்போ கல்லெல்லாம் வைக்கிறோம். ஆனால் அந்த கல் உறுதியாக நிலைச்சிருக்க முடியும். அங்கே சிமெண்ட் பூசுகிறோம். சிமெண்ட் பூசி அந்த கற்களெல்லாம் மெல்லி ஒன்றா வச்சு கட்டுகின்ற பொழுது அந்த கட்டடம் நல்லாயிருக்கும். குருத்துவ வாழ்க்கையில தான் ஒவ்வொரு எல்லா செயல்களையும் இணைக்கின்ற ஒரு ஆற்றல் இந்த ஜெபத்திற்கு மட்டும் இருக்கின்றது. எனவே ஒரு குரு ஜெபத்திற்கு நேரம் ஒதுக்கவில்லை என்றால் அவர் குருத்துவத்தையே ஒதுக்கி வைக்கின்றார் என்றுதான் பொருள். எனவே கிறிஸ்து ஜெபத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது போல அவர் வாழ்க்கையிலும் அந்த ஜெபத்திற்கு முக்கியமாக அவர் முக்கியத்துவம் கொடுத்து அதை செயல்படுத்த வேண்டும். அதன் வழியாகத்தான் இயேசுவுக்கும் தனக்கும் உள்ள உறவை அவர் அனுபவிக்கின்றார். அந்த உறவு எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்கின்றார். சிறப்பாக ஒரே ஒரு கருத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு, அதாவது மனிதர் அவரை தேர்ந்தெடுப்பதிலும் கடவுள் ஒருவர் தேர்ந்தெடுப்பதிலும் பெரிய வேறுபாடு இருக்கின்றது. மனிதன் ஒரு நல்ல ஆள் தேர்ந்தெடுக்க வேண்டும், தனக்கு தகுதியான ஆள் தேர்ந்தெடுக்கின்ற போது விளம்பரம் அளிக்கின்றான். இந்தந்த தேவைகள்லாம் இருக்கின்றன, இப்படி நிவர்த்தி செய்யக்கூடிய ஒருவனாக அவன் இருக்க வேண்டும் என்று அதையெல்லாம் அவர்கள் விளம்பரத்தில் போடுகின்றால், பிற்பாடு நேர்காணல் வழியாக அவனுக்கு அந்த தகுதிகள் இருக்கின்றன என்று அவர்கள் பார்த்து அதற்கு பிற்பாடு தேர்ந்தெடுக்கின்றார்கள். இது மனிதன் தகுதிகளை பார்த்து தேர்ந்தெடுக்கின்றான். ஆனால் இறைவன் எப்படி என்றால் தகுதிகளை பார்த்து தேர்ந்தெடுக்கல, முதல் அவர் அவர்களை தொண்டரை தேர்ந்தெடுக்கின்றார். இயேசு வாழ்க்கையில் திருத்தூதர்களை ஒரு நாள் இரவு முழுவதும் ஜெபத்தில் இருந்துவிட்டு திருத்தொண்டர்களை தேர்ந்தெடுக்கின்றார். அதுக்கு முன்னாடி இரவு முழுவதும் ஜெபித்தார். மார்க்கு சுவிசேஷம் 13வது அதிகாரம் இது தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் திருத்தொண்டர்களை தேர்வதற்கு முன்பு இறைவனுடன் ஒன்றித்திருந்தார். எனவே ஒவ்வொரு திருத்தொண்டரும் இறைவனோடு ஒன்றித்திருக்க வேண்டிய கடமை தன் வாழ்க்கையில் இருக்கின்றது. ஏனென்றால் அதுதான் இறைவன் தன்னிடம் என்ன கேட்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அது அப்படி அதன்படி அவர் வாழ முடியும். அதற்கு நம்முடைய ஜெப நேரங்களிலே நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்கும்போது நமக்கு தெளிவு கிடைக்கும். உண்மையாகவே நாம் மாறி வருகின்றோமா அல்லது இன்னும் மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கின்றோமா, நான் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒன்று. இது முதல் வழியாக வைத்துக்கொள்ளும். இரண்டாவது, மனிதர்கள் ஒருவனை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அவனுடைய தகுதியை பார்த்து தான் தேர்ந்தெடுக்கின்றார்கள். முதல்ல விளம்பரம் போடுறாங்க, நேர்காணல் வழியாக நிறைய பேர் வராங்க. அதில் என்ன தகுதி உனக்கு வேணுன்றது தெளிவாக குறிப்பிடுறாங்க. அதுக்கு நிறைய பேர் விண்ணப்பிக்கின்றாங்க. அவர்களை கூப்பிட்டு நேர்காணல் வழியாக திரும்பவும் இந்த தகுதியுள்ளவன் எப்படி இருக்கின்றான் என்று பார்க்கின்றான். ஆனால் இறைவனுடைய பணி என்னவென்றால் முதல் அவர் தேர்ந்தெடுக்கின்றார். தேர்ந்தெடுத்து தகுதி உள்ளவனாக மாற்றுகின்றார். மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். எனவே திருத்தூதர்களை முதலில் தேர்ந்தெடுத்தார்.
3 ஆண்டு காலம் அவர் தகுதியுள்ளவராக மாற்ற அவர் முயற்சித்தார். இது விண்ணகத்துக்கு எழுந்தேறிய பிற்பாடு தன் தூய ஆவியின் வழியாக அவர்களை வழிநடத்தி கொண்டே போயிருந்தார். எனவே ஒரு குருவானவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிற்பாடு அவர் வாழ்க்கையில் என்ன இருக்க வேண்டும் என்றால் அந்த கடவுளுடைய கண்ணோட்டம், நான் என்றைக்கும் இயேசுவாக மாறி மக்களிடத்திலே பணி செய்கின்றனா, அதற்கு நான் தகுதியற்றவனாக இருக்கலாம், ஆனால் இறைவன் மீது நான் ஜெபிக்கின்ற பொழுது, ஆண்டவரே, எத்தனையோ முறையில் நான் தகுதியற்றவனாக இருக்கின்றேன், நீர்தான் என்னை தகுதியுள்ளவனாக மாற்றும் என்று கேட்கின்ற பொழுது இறைவன் மகிழ்ச்சியாக அவனை தகுதி உள்ளவன் ஆக்குகின்றார். எனவே தற்பெருமை என்பது குருத்துவ வாழ்வின் பெரிய ஒரு இடையூறு. அந்த தற்பெருமை இருக்கின்ற போது அவன் குருவாக இருக்கவே முடியாது. அதே போல் அந்த தற்பெருமைக்கு அடிப்படையாக இருக்கின்றது பணம். அவன் என்றைக்கு எந்த குருவானவர் பணத்தை அதிகமாக வைத்து தன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை சேர்க்கணும்னு நினைத்து ஆசைப்பட்டு சேர்த்துட்டு வராரோ அவருக்கு கடவுள் மேலே உண்மையால் இல்லை, தன்மாலே அந்த பணத்தின் மேல் தான். இதை இறைவன் விரும்புவது கிடையாது. மக்கள் கூட ஒரு குருத்துவை பார்த்து அவர் பணம் சேர்க்கிறவர், பணம் அடிக்கடி கட்டாயப்படுத்தி வாங்கி அப்படி செய்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இறைவன் உனக்கு தருவார், வேண்டியதுக்கு மேலும் தருவார் என்ற நம்பிக்கையோடு நீ பணி செய்கின்ற பொழுது அவர் இறைவன் அப்படியே செய்வார். இது தகுதி உள்ளவன் ஆக்குவதற்கு இறைவன் செய்கின்றது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் குருவாக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற போது நீங்கள் தகுதி உள்ளவர்கள் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். உங்களை தேர்ந்தெடுத்தார், உங்களை தகுதியுள்ளவர் ஆக்குவதற்காக தேர்ந்தெடுத்தார். ஆனால் கடவுள் உங்களை தகுதியுள்ளவர்களாக ஆக்க முயற்சிக்கின்ற பொழுது நீங்கள் அவரோடு ஒத்துழைக்காவிட்டால் அவர் எப்படி உங்களை தகுதி உள்ளவர் ஆக்க முடியும்? உங்கள் விருப்பத்திற்கு எதிராக உங்கள் உள்ளிருக்கும் விழுமியங்கள் அடிப்படையில் அது இல்லை என்றால் அவர் செயலற்று போயிடுவார். எனவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையிலே செயல்பட வேண்டும் என்றால் இயேசுவின் அன்பாலும் தூய ஆவியின் ஆற்றலாலும் இயக்கப்பட வேண்டும். அப்பொழுது நீங்கள் இயேசுவாக மாறக்கூடிய வாழ்வு. இவைகள் தான் நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானவை. அதன் வழியாகத்தான் கடவுள் உங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்குவார். தகுதியுள்ளவர் ஆக்குவதற்கு நீங்கள் எப்படி ஒத்துழைக்க வேண்டும்? முதல் முதல் கிறிஸ்துவோடு உரையாட வேண்டும். அதுதான் ஜெபம் என்றது. அதிக முயற்சிகள் எடுக்க முடியும். அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு நேர் பார்த்து சீர்தூக்கி பார்ப்பது. இவைகளெல்லாம் ஒரு குருத்துவ வாழ்வில் இல்லை என்றால் அவர் வாழ்க்கை நேர்மையாக செல்ல முடியாது. எனவே இந்த அடிப்படையில் உங்கள் குருத்துவத்தை நீங்கள் வாழ முயற்சிக்க வேண்டும். இறைவன் அதை உங்களை தகுதியுள்ளவர் ஆக்குவார் என்ற நம்பிக்கையிலே அவர் தகுதியுள்ளவர் ஆக்குவதற்கு உண்மையாகவே உங்களை நீங்கள் தயார் செய்து அவரிடம் ஒப்படைத்தீர்கள் என்றால் உங்களை தகுதியுள்ளவர்களாக்கி உங்கள் வழியாக பல அற்புதங்களையும் அவர் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த குருத்துவ அருட்பொழிவு சடங்குகளை நாம் ஆரம்பிப்போம்.